Kadavul Arul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சனீஸ்வரர் வக்கரம் இந்த நிலையில் இருக்கும்போது ஒரு நமக்கு பெரிய அனுகூலம் என்னன்னா, சனீஸ்வரர் வக்கரமானா ஐயா அந்த ஸ்கூல் பசங்கள்லாம் டீச்சர் லீவ் போட்டாலும் குதிப்பாங்க, டமா டமா வாத்தியார் வரமாட்டாங்க. அது மாதிரி நமக்கு ஏழரை நாடு சனி, நாலரை நாலு அஷ்டம சனி, அஷ்டாம சனி, நான் இதெல்லாம் பொங்கு சனி, மங்கு சனி, விரைய சனி, இந்த சனியும் அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்னிடும். பயம், அவர் பயம் இருந்தது, பயம் நம்ம விட்டு போயிடும். அதே சமயம் எல்லா ஒர்க்கும் கடகடன்னு முடிஞ்சிடும். இதற்கால ஒரு தடங்கள், வில்லங்கம், பச்சனை, அது இது வம்பு தும்பு வெட்டி குத்தங்க குத்து குத்தக்கத்தனம் பண்ணுறது, அப்புறம் இவ ஏட்டிக்கு போட்டு இதெல்லாம் நமக்கு ஒரு காரியம் ஆகாது, நமக்கு காரியம் இல்லாத ப நல்லா அப்படியே நின்றுட்டு இருந்தது, ஸ்டாண்ட் ஸ்டில் இருந்தது. இது இந்த பீரியடில் காலத்தில் ஆறு மாத கால அளவு ஐயாப்பா உங்களுடைய ஒர்க்கெல்லாம் அப்படியே மடம் எந்த ஏழு நாட்கள் ஒழுங்காக ஒர்க்கு முடிஞ்சுது சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஆறு மாதத்தில் உங்களுக்கு நேஷனல் பில்டிங் ஆக்டிவிட்டிஸ் நீங்கள் பண்ணுவீங்க பாருங்கள், அட்டகாசமாக அட்டமாக. அரசாங்கங்கள்லாம் அப்படி தான் இருக்கும், என்றைக்கும் அது அப்படி தான் இருக்கும். எந்த சனி இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம பொறுத்த வரைக்கும் எல்லாம் நடக்கும், வியாபாரம் நடக்கும், ஆட்கள் கிடைப்பாங்க, சொற்ப சம்பளத்துக்கு ஆட்கள் வருவாங்க. நீங்கள் டிமாண்ட் பண்ணாமல் சத்தம் பண்ணால் வேலை வாங்கிக்கணும். அந்த விலை பொருள்லாம் வந்து தானாக விலை என் கைக்கு தகுந்த மாதிரி ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி த விலையெல்லாம் இறங்கிடும். அப்புறம் விலை பொருள் நிறைய கிடைக்கும். இந்த கமிஷன் வியாபாரம் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் தகராறு அடிக்கும். அவங்களாம் அப்படி தான், என்றைக்குமே அப்படி தான் இருப்பாங்க. நம்ம புத்தியை பயன்படுத்திட்டு எப்பப்போ எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திக்கணுமோ அப்படி பயன்படுத்திக்கோங்க, புரியுதுங்களா? இதில் வந்து பசங்களோட படிப்பெல்லாம் நல்லா சோபிக்கும், தடங்களே இருக்காது. அதே மாதிரி இந்த மாதிரி இவ்வளோ ரூபா செலவு செலவாகுமேன்னு மனசில் போட்டு ஏக்கம் இருந்தாலும் அதை நாம சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஒரு இது பண்ணிக்கணும்ல, அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் வந்துடும். இது ஏன் சொல்கிறேன்னா, திருமணம் மடமடான்னு முடிஞ்சிடும். ஒரு ரெண்டு தடவை பார்ப்பாங்க, பொண்ணு வரணும் வருவும் பார்ப்பாங்க, உடனே ஃபிக்ஸ் ஆகிடும், கல்யாணம் பண்ண பணத்தை ரெடி பண்ணிட்டு கல்யாணம் பண்ண முடிஞ்சிடும், தேர்தல் போயிடுவாங்க. வேலை வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்கும், கவலையே பட வேணாம். உள்நாடு வெளிநாடு எல்லா இடத்துலையும் கிடைக்கும். வெளிநாடு வியாபாரம் நல்லா நடக்கும், நல்ல டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரீஸ் நல்லா நடக்கும், சிறு தொழில் பொறுப்புகள் எல்லாம் சிறப்பாக நடக்கும். நமக்கு வந்து என்னன்னா கமிஷன் வியாபாரம் நம்பி ஏமாந்து போகிறது, அது இனிமேல் பண்ணாதீங்க. ஏன்னா உறவுகள்லாம் கை கொடுக்கல இத்தனை நாளாக. இந்த உறவுகள் கை கொடுக்குற அளவுக்கு நீங்கள் புத்தியை பயன்படுத்தி பண்ணீங்கன்னா நீங்களே பெரிய கமிஷன் பண்ணி பெரிய லெவல் ஆகிடும். அந்த பணம் ஃபுல்லாக உங்களுக்கு வரும். You don't use your profit, என்ன பண்ணணும் அவசியம் இல்லை, எல்லாருமே நிறைய வரும், திருப்தியாக இருக்கும். யாரும் வில்லங்கம் பண்ண மாட்டாங்க, ஆச்சரியமாக இருக்கும். நமக்கே இந்த உலகத்திற்குன்னு தோன்ற அளவுக்கு எல்லாம் மாறிடும். இந்த ஆறு மாதம் வரைக்கும் தான் மறுபடியும் தனி வக்கரம் முடிஞ்ச உடனே பழையபடி ஆகிடும், பார்த்துக்கோங்க. அதனால் இந்த சமயத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது நல்லா பயன்படுத்திக்கோங்க, எதுவும் பிரச்சனையும் இல்லை, காலத்தில் முடிஞ்சிடும், ரப்பர் கேஸ்மா இழு இழுக்காது. இதுதான் பெரிய அட்வான்டேஜ் இந்த சனீஸ்வரனுடைய வக்கர காலத்தில்.
இது இது இன்னொரு அது அட்வான்டேஜ் என்னன்னா, அதில் சனீஸ்வரர் சதயத்தில் நிற்கிறார். சதயத்தில் இன்னும் முழு கம்பத்தில் மூழ்கி போனாலும் சனீஸ்வரருடைய செயல்பாடுகள் வந்து ராகு செய்கிறோம். ராகு எப்படி செய்வான் அப்படின்னு பார்க்கும்போது ராகு நிற்கிற நட்சத்திரம் உத்திரட்டாதி மீனத்தில், அவன் சனீஸ்வரன் நிற்கிறான், இவர் வந்து ராகுவால் நிற்கிறார். Fifty fifty full and full சனீஸ்வரோட ஒர்க்கை ஃபுல்லாக ரெட்டு பண்ணுறதுனால ராகுனுடைய ஆக்டிவிட்டி எப்போதும் வெரி ஃபாஸ்ட். இந்த எழுவு வள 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 இழுக்கிறது ரப்பர் மாதிரி போகிறது கிடையாது, எட்டு துண்டு தான். அதனால் இந்த வேகம் சனீஸ்வரன் பண்ண மாட்டார், இதிலே புரிஞ்சிக்கலாம். அதனால் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணுறது உங்களை பொறுத்த வரைக்கும் அதுவே கிரியேட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கும். அதனால் இந்த காலத்தில் மட்டும் வள அது அபரிவிதமான வளர்ச்சியை ஒவ்வொருத்தருடைய தன் தனி வாழ்க்கையிலே பார்க்கலாம். இந்த மாதிரி சந்தோஷமான ஒரு அமைப்பு வாழ்க்கை கட்டம் இந்த ஆறு மாதத்தில் வருதுன்னா சனீஸ்வரர் நமக்காக வேண்டி வக்கரமாகி உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அது நீ ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, சனி வக்கரமாக இருக்கார் ஐயா அப்படின்னு நினைக்காதீங்க. ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வருது, பயன்படுத்திக்கோங்க. ஸ்கூல் பிள்ளை மாதிரி வாத்தியார் லீவ் போட்டான்னு உட்காந்து கூடாது, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா சனீஸ்வரர் உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றுக்கு உரியவர். குரு பன்னெண்டாம் வீட்டுக்கும் பூர்வ அந்த பூர்வ புண்ணியத்துக்கும் குரு சரி அந்த பாக்கியத்துக்கும் உள்ள குரு ரெண்டாம் வீட்டில் இருக்கார். ரெண்டாம் வீட்டில் குரு இருந்தால் நல்லது, எப்போதும் நல்லது. பணம் நிறைய இருக்கும், மனுஷாலாம் வந்து பார்ப்பாங்க. அது நீங்கள் எப்படி இருந்தாலுமே அது என்ன பரணின்னாலும் சரி, அஸ்வதினாலும் சரி, கிருத்தினாலும் சரி, ஒரே வீடு சோபிக்கும். எல்லாரும் வருவாங்க போவாங்க, யாதி சொஸ்தமாயிடும். வயசானவங்கள்லாம் உடம்பு முடியாது, ஓரளவுக்கு தெம்பு வந்துடும். நாளைக்குள்ள பப்ளிக் ரிலேஷன்ஸ் கிடைக்கும், நிறைய கிடைக்கும். இதெல்லாம் வருது. இதெல்லாம் வரும்போது பணத்துக்கு குறைச்சல் இல்லை, இதுவும் குறைச்சல் இல்லை, உறவுகள் நல்லா கலக்கும். இதெல்லாம் அமைப்பில் இருக்கும்போது இந்த மேஷத்துக்கு மாத்திரம் அந்த சனீஸ்வரர் பத்து பதினொன்று வக்கரமானால கர்மங்கள்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கர்மங்கள்னா உடனே எதாவது நினச்சிக்காதீங்க, சொர்க்கத்துக்கு போகிற கர்மம் இல்லை. கர்மங்கள் செய்யக்கூடியதுன்னா உடம்பு நல்லா இருந்தால் தான் கர்மங்கள்லாம் ஈடுபட முடியும். அந்த கர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்து கிடைக்கிதுன்னா வியாபாரத்திலிருந்து எல்லா துறையிலேருந்து சர்வீஸ் பண்ணுறதுலேருந்து என்னென்ன உண்டோ மறுபடியும் ஒரு எனர்ஜியை வந்து செய்யும், பூஸ்ட் ஆகி செய்யும். காரணம் என்னென்னா ராகு தொ துணை நிற்கிறான். ராகுனுடைய தயவில் சனீஸ்வரர் செயல்படுறார். அதனால எல்லாருக்கும் இந்த காலவரை என்று ராகுவே எல்லாம் செஞ்சு கொடுக்குறார். காரணம் என்னென்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி சொல்லக்கூடிய அந்த நட்சத்திர பரிவு நடந்திருக்கு, அதான் ஆச்சரியம். அதனால உங்களுக்கு முழு முழு பொறுப்பு ராகுகிட்ட இருக்குது. அதனால் கிராம தேவதை அதிகாரிகள் நிறைய நடக்கும், தெய்வ நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும், விவசாயம் நன்னா இருக்கும், அந்த அந்த ஃபார்மிங் ஃபா ஃபார்மிங் அதெல்லாம் நல்லா இருக்கும், எஜுகேஷன் துறையில் இருக்கும், விளையாட்டு செவ்வாய். இதில் என்னென்னா செவ்வாய் மேஷத்தில் இருக்கார், அப்புறம்தான் போவார், மாத கடைசியில் தான் போவார். அந்த மேஷத்தில் இருக்கிற மாத கடைசியில் போகக்கூடிய அந்த சமயத்தில் அந்த குரு இந்த ராகு சனீஸ்வரர் உட்கார்ந்துருந்து மேஷத்தை பார்க்குறார்.
சனீஸ்வரன் மேஷத்தை உட்காந்து பார்க்குறார். ஆனி மாதம் தானே உட்காந்து பொறுத்த வரைக்கும் அது வரைக்கும் பிரச்சனையே இல்லை. மேஷத்தில் உட்காந்து பார்க்கும்போது குருவனுடைய பார்வை கிடைக்கிறது. அதே சமயத்தில் ராகுவும் குருவை பார்க்குறார், மீன குரு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். இன்னொரு எப்படின்னா கேந்திரத்தில் வரக்கூடியது ஆனி மாதம்ன்றனால கேந்திர சூரியன் புதன் சுக்கிரன் உட்காந்துருப்பாங்க ஆனி மாதத்தில். அந்த ஆனி மாதம் சூரியன் புதன் மிதுனத்தில் உட்காரும்போது கடக இந்த மீனத்துக்கு சதுர்த்த கேந்திரமாக இருக்கு. அவங்களுக்கு பத்தாம் தசம கேந்திரமாக இருக்குது. கேந்திரத்தில் இருந்தாலே பெரிய யோகம் தான், சூரியனோ சந்திரனும் இருந்தாலும். அதுக்கப்புறம் தான் கடகத்துக்கு சுக்கிரன் போவார், புதன் போவார், புதன் போவார், சுக்கிரன் போவார் மாறி. அது வரைக்கும் கவலை இல்லை. சனீஸ்வரனுடைய பொறுத்த வரைக்கும் தொடர்பு கொள்ளக்கூடியது ராகு தொடர்பு இருக்கிறதுனால ஆறு மாதம் வரைக்கும் அந்த சதயத்திலே தான் இருப்பார். மூணு ரெண்டு ஒன்று பாதத்து வருவார். அவரும் திருத்தட்டாதி மூணு ரெண்டு இப்படி வருவார் ஒன்று. அதனால் க சனீஸ்வரன் செவ் ஃபுல் அண்ட் ஃபுல் செவ்வாய் ராஜாவாக இருக்கிறதுனால வெரி ஃபாஸ்ட்டாக இருக்கும். துட்டு கொண்டு துண்டு கொண்டு அப்படி தான் இருக்கும். நாடு ஃபுல்லாக கொந்தளிப்பாக தான் இருக்கும். நமக்கு கவலையே இல்லை, நம்ம வாட்டு பங்கிட்டு பார்ப்போம். ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இருந்து கிடைக்கும் போது நம்ம பயன்படுத்தி விட்டுட்டு அனுபவிச்சுட்டு போயின்னு இருங்க. நாலு வளமாக தான் இருக்கும், ஒரு குறையும் இருக்காது. எல்லாம் நடக்கக்கூடியது நல்லா நடக்கலாம் செய்யும். அப்படி அரசியல் வட்டாரத்தில் இப்படி மோதிக்கிறது கொள்வது இதெல்லாம் வந்து ஒரு ட்ரெண்டு. இந்த அவர் ட்ரெண்டு இதெல்லாம் நம்ம வேண்டாம், தலையிட வேண்டாம். நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டே கிடையாது அவங்களுக்கெல்லாம். அதனால் நம்ம அரசியல் வட்டத்துக்கு போவோம்னா வெளிப்பட்ட அனுபவத்தில் ரொம்ப ஏமாற்றுறது நிறைய இருக்கும். புத்தி எப்படிதான் இருந்தாலும் ராகு அரக்கன், புத்தி சனீஸ்வரனுக்கு தைரியம் கிடையாது, ஐயோ பயம் இருக்கும். அதனால் புத்தி விபரீதமாக ஒர்க் பண்ணணும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது விபரீதமாக போகும்போது சட்டு குட்டு செவ்வாய் ஆள்றதுனால நாட்டை கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும். பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் அதை ஹேண்டில் பண்ணுற விதத்தில் பண்ணக்கூடிய அந்த பாக்கியத்தை இந்த மாதம் சனீஸ்வரர் ஆறு மாதத்தில் கொடுத்துட்றான். ராகு துணையோடு கொடுத்துட்றான். ஆள் கையில் இருக்கும் நமக்கு என்ன தைரியம், அவர் இருக்க பெரியவர் விஐபி, அதனால் கவலை இல்லை. அது மாதிரி ஒரு தூண்டுகோல் இருந்து நம்ம காரியங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு எல்லாமே பக்குவமாக இருக்கும். மேஷத்துக்கு அந்த பூர்வ புண்ணாதிபதி சூரியன் தான். முதல்ல ஒரு கா குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கொடுத்துருக்கு. அப்புறம் தான் சூரியன் மானி மாத்தான் போவார், அது வரைக்கும் அங்கே தான் இருப்பார். இதுவும் பிரச்சனை. சூரியனும் சுக்கிரன் தனியாக, சூரியன் சுக்கிரன் பின்னாடி அந்த ஆணி மாதத்தில் வந்து சூ சூரியனும் அந்த முதல்ல கடகத்துக்கு புதனும் போவார், அப்புறம் தான் சுக்கிரன் போவார். இப்போ சூரியனும் சுக்கிரனும் ஒன்றா உட்காந்துட்டு இருப்பாங்க அதுக்கு ஏற்றில்.
அது சூரியன் சுக்கிரன் ஒன்றா உட்காந்து உடனே நிறைய உங்களுக்கு தெரியும். அதனால் கொஞ்சம் பெண்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். தாய் குலம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. குழந்தைகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பெண் குழந்தைகள் இந்த ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். சரி, பரவாயில்ல, அந்த நம்ம குழந்தை கெட்டிக்காக இருக்கும், வந்து சமாளிச்சுவோம். இது எதுவுமே நம்ம அது அது நம்ம ச நம்ம கூடயே குழந்தைகளை அழிச்சின்னு போய் எல்லாத்தையும் நல்லது புள்ளால கூட்டின்னு போனோம். தனியாக அது போ இஷ்டத்துக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகுது, அது போகிறது, இது போகுது, மொபைலில் பேசுறது, தொட்டுறது, ஃபாஸ்ட் மோடில் அப்படின்னா அளவு இஷ்டத்துக்கு விட்டுறாதீங்க. வாட்ச் அண்ட் வார்டு மாதிரி கவனிச்சுக்கோங்க. அப்பப்போ செக்கப் பண்ணி நல்லது. வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி மறுமுறம் வேலை வாய்ப்பில் இருக்கிற வழக்கெல்லாம் அடிக்கடி இடமாற்றல் நிறைய நடக்கும். ப்ரொமோஷனல் டிரான்ஸ்ஃபர் தான் எல்லாமே வச்சு நிறைய இருக்குது. பணம் நிறைய கிடைக்கும், நிறைய வருது, நிறைய ரொட்டேஷன் நிறைய பணம் வருதுனால உடனே வீடு வாடகைலாம் வசதி வாங்கியெல்லாம் போட்டுறாதீங்க. ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் என்ன அளவுக்கு முடியுமோ அது இருக்கிறத பராமரித்து பண்ணிட்டு போங்க. அளவு மினிமம் நீட் பேஸ் லெவல் வரைக்கும் என்ன உண்டோ பார்த்துக்கலாம். கூடுமான பழைய இடத்தையே வாங்கிக்கோங்க, புது பில்டிங் போயிடாதீங்க, வேணாம். ஒரு ஆறு மாதம் கழிச்சு பார்த்துக்கலாம் அதை. ஏன்னா இந்த காலகட்டத்தை ச சேர்ச்சிக்கலாம். எவ்வளோ வேணால் சுதாரிச்சுன்னு வாழ்க்கையில் வாழ முடியுறதுக்காக அகலக்கால வைக்க வேண்டாம். இருக்கிற கிரெடிட் ஃபீஸ் பண்ணாமல் இருக்கிறத பொறுத்தவரை வியாபாரத்தை நல்லபடியாக பண்ணிட்டு போகும்போது நல்ல நம்பி செய்யலாம், எல்லாம் வியாபாரம் பண்ணலாம். அதே சமயத்தில் நமக்கு ஏர்னிங் பண்ணுறான்னா பார்க்கணும், பிஸ்னஸ் கொடுக்கலான்னா பார்க்கணும், அவ்வளோதான். நம்ம சுதாரிச்சுக்கணும். இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் இந்த இந்த வார மாதத்தில் செய்யணும். எல்லாருக்குமே ஹெல்த்து ஏழு ஹெல்த்து நல்லா இருக்கும். ரொம்ப மோசமான உடம்பு லெவலுக்கு ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி நிற்கலாம். ஆனால் சில நேரத்தில் ஆயுஷ் அவங்களுக்கு தனிப்பட்ட ஆயுஷ் பாகம் எப்படி இருக்கோ, இந்த கண்டங்கள் வந்து பலம் அந்த பயங்கரமாக தான் இருக்கும். ஆனால் தப்பிச்சுன்னு வந்துடலாம். மயிர்கூச்சல் சம்பவங்கள் நிறைய நடக்கும். அதெல்லாம் தாண்டி வரக்கூடிய அளவுக்கு இந்த அந்த ஆறு மாதத்தில் எல்லாம் நல்ல பிரச்சனையும் இல்லாமல் சனீஸ்வரனுடைய இது ராகு துணையோடு செஞ்சு கொடுத்துருவார். இல்லாத வில்லன் ராகு. அதனால் நம்பக்கூடிய சாமர்த்தியம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்க போகிறதுக்கு அவரை சந்தி சந்தர்ப்பம் தான் இந்த ஆறு மாதம் சிறப்பாக இருக்கும். வீடு வசதி வாங்கலாம், எதிர்பார்க்குற பணம் எங்கேருந்தோ வந்து சேர்ந்துடும், வாங்கிடுவீங்க, பிரச்சனை இல்லை. கடன் உபாதை இல்லாமல் இருக்கும். கடன் உபாதை இல்லைன்றதுக்காக அகலக்கால் வச்சிடாதீங்க இந்த மாதத்தில். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்க வேண்டிய அமைப்பு. ஏன்னா லாபஸ்தானாதிபதி பொறுத்த வரைக்கும் மேஷத்துக்கு சனீஸ்வரன் தான். லாபத்தில் போய் வக்கரமாக உட்காந்துருக்கேன்னா அப்புறம் எப்படி இருக்கும் லாபம், எப்படி வரும்? நிறைய ரொட்டேஷன் பணம் வருந்துக்காக சொத்து பத்தெல்லாம் வாங்கி குவிக்க முடியாது. அதான் சொன்னேன், புது வீடுகள்லாம் போவானா, பழைய வீடாக இருந்ததுன்னா வாங்கி யூஸ் பண்ணி அது வாங்கி கடைசி வாங்கி போட்டுக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. இந்த சமயத்தில் அகலக்கால் வச்சுட்டிங்கன்னா பெரிய ஆபத்து. அதனால் உறவினர்கள்லாம் நல்லா கலகலான்னு இருப்பாங்க, எல்லாம் பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக வந்து அண்டி ஒட்டு வாங்கி எடுத்துட்டிங்கன்னா சுளுக்கு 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 எடுத்துருவாங்க. அதுதான் பெரிய இது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, தற்காலிகமாக சனீஸ்வரன் நமக்கு ராகுனுடைய துணையோடு வச்சிருக்கு நிறைய கொடுக்குறான்றதுக்காக வேண்டி சனீஸ்வரர் வக்கரம் முடிஞ்ச உடனே மறுபடியும் ஆயிடுவார்.
இப்போ ஏழு நாடு சனி, அஷ்டமா சனி இதெல்லாம் ஒரு வேலை செய்யாது. அதான் சாப்பிட்டு நல்லா கடகடகடன்னு என்னென்ன உண்டோ டயத்தில் முடிச்சிடுவீங்க எல்லாத்தையும். அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போங்க, நல்லது, நிம்மதி இருக்கலாம். அதே அந்த சனீஸ்வரர் இந்த பின்னாடி போக போக வரக்கூடிய ஆடி ஆடி அந்த ஆடி ஆடி ஆவணி அந்த புரட்டாசி மாதத்துல எல்லாமே ஒன்று ஒன்றா செவ் இந்த செவ்வாய் அந்த பக்கம் போயிடுவார். செவ்வாயோடு சேர்ந்து குரு இருப்பார். ஆடி மாதம் செவ்வாய் குரு இருப்பார். பிரமாதமாக இருக்கும். வெட்டு தொட்டது தொடங்கும், ஜெயிச்சு காட்டுவீங்க, சாதனை பண்ணுவீங்க. ஆடி மாதம் சொல்லக்கூடிய ஆடி மாதம் சொல்லக்கூடியது அந்த ஜூன் ஜூலை ஜூலை ஆகஸ்டில் வரும். ஆடி மாதம் ஜூலை ஆகஸ்டில் வரும், அந்த கவலை இல்லை. ஜூன் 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 மாதத்தில் பதினேழாம் தேதியிலேருந்து ஜூலை வரைக்கும் வரக்கூடிய அமைப்பில் தான் அந்த ஆனி மாதத்தில் வந்திருக்கு. அதே சமயத்தில் ஜூ ஜூலைலேருந்து ஆகஸ்ட் வரை வரக்கூடிய மாதம் அது அவங்களுக்கு தெரியும், அது ஆடி மாதம் தான். இந்த ஆடி மாதத்தில் ஒருத்தர் சந்தோஷமான என்னன்னா எல்லா வீட்டில் நல்ல பண்டிகைகள்லாம் கொண்டாடுவீங்க. தாய்மார்கள்லாம் கிராம தேவதைகள் ஆராதிக்கிறவங்களாம் சம்மந்தம் எல்லாருக்கும் சந்தோஷமான அமைப்பு இருக்கும், எல்லாம் எடுப்பீங்க. அதெல்லாம் அது சந்தோஷத்துக்கு வந்து குறையலை. நான் ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் புதன் சுக்கிரன் ஒன்றா உட்காந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்கும் போது இந்த செவ்வாயும் குருவும் உட்கார்ந்துட்டு இருக்கு ரிஷபத்தில். கவலையே இல்லை. செவ்வாய் குரு உட்காந்து நேராக குரு தன்னோட பாறை கேது பார்க்கறதுனால தோஷம் எல்லாம் போயிடும், எல்லாம் வைவிடு. என்ன பண்ணு தப்பு காரியம் பண்ணாலும் வெளியில் வந்துடுறோம் பார்த்தீங்களா? அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதுக்கான தப்புலாம் பண்ண சொல்லலை, எல்லா பாவம் தீந்துரும். என்னென்ன உண்டோ அத்தனையும் அனுபவிக்கலாம் தவிர பழி பாவத்துக்கு ஆளாக மாட்டீங்க. அதே பெரிய விஷயம் இல்லை. ஒருத்தனை வைத்தியசலுக்கு ஆளாக மாட்டீங்க. ஒருத்தரை ஹிம்சை பண்ணுறதுக்கு நம்ம ஹிம்சை பண்ணுற அளவுக்கு நம்ம நம்மளை தூண்டி விட்டால் கூட நம்ம ஆக மாட்டோம். எந்த விதமான எதிர்ப்பு செய்கள் நம்மளை பகை இனங்கள் நம்மளை தலையிட்டு நம்மளை போட்டு தலையை உருட்டாது. இது பெரிய இது இல்லையா? ஆ மறப்போம் மன்னிப்போம். இந்த வீட்டில் எல்லாருமே போயிட்டு இருப்பாங்க. அந்த ஆடி மாதம் தாண்டி அப்புறம் ஆவணி வரும்போது கூட உங்களுக்கு சூரியன் சுக்கிரன் வந்து ஆட்டோமேட்டிக்காக சிம்மத்தில் உட்காந்துருப்பாங்க, பூர்வ உட்காந்துருப்பாங்க. பூர்வ உட்காந்துருக்கும் போது அது கேந்திரமாயிடுறது. குரு குரு குருவோட செவ்வாய் உட்காந்துரு. செவ்வாய் உடனே ஆட்டோமேட்டிக்காக ஆவணி மாதத்தில் பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பார்வையை ரிஷபத்தில் உட்கார்ந்த செவ்வாய் குருவோ குருவோ செவ்வாய் தன்னுடைய பார்வையை ஆட்டோமேட்டிக்காக சூரியன் புதனை நாலாம் பார்வையில் பார்க்குறார். அது பெரிய விஷயம். இந்த சூரியன் சுக்கிரன் உட்கார்ந்து நேர சிம்மத்தில் உட்காந்து நேர சனீஸ்வரன் தொடர்பு இன்டிமேசி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இங்கே பகையெல்லாம் கிடையாது. ராகு பகையெல்லாம் பண்ண முடியாது.
எனக்கு வேணும். இதான் சொன்னேன், நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை, அப்படியே மாறிடுவாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இதெல்லாம். இதெல்லாம் நாட்டை நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சொல்கிறேன். அதனால் நமக்கு வேண்டியது என்ன, அவ்வளவுதான். உடனே இந்த பெரிய இது மாதிரி நான் பண்ணக்கூடாது, இப்படி இருக்காளே அப்படி இருக்கா இப்படியே அப்படின்னு அப்படிலாம் நமக்கு வேண்டி என்ன தட்டின்னு போயிட்டு இருக்கணும். அதுதான் இந்த மாதிரி காலகட்டத்தில் சொல்கிறது. திருப்பி திருப்பி எதுக்கு சொல்கிறேன்னா, தர்மம் நியாயம்னு சொல்லிட்டு இதாக பண்ணினீங்கன்னா இருக்கிறது காணா போயிடும். அவன் வைக்கிறது ஏதோ தர்மம், அவள் வைக்கிறது தர்மம், அது வந்து நியாயம் அநியாயம். இது அவளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட்டு கிடையாது. அதுக்காக நீ சொல்கிறக்கூடியது திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்குது. அதனால் இந்த காலட்டெல்லாம் ரொம்ப அருமையாக போகும். சூரியன் ராவுக்கு எதுக்கு பகைன்னா, இங்கே பகையெல்லாம் பண்ண முடியாது, புரியுங்களா? ஏன்னா சூரியன் இருக்கணும், போஸ்டில் இருக்கணும்னா ஒரு உங்க தட்டின்னு போகணும், புரியுங்களா? அதே மாதிரி தோஷம் போயிடுறது. அந்த குரு குரு செவ்வாய் அது பிறகு ஆவணி மாதத்தில் பொறுத்துக்கும் அந்த செவ்வாய் அந்த புரட்டாசி மாதத்துலேயே ஆவணி மாதத்துல போய் புரட்டாசி மாதத்தில் வரும்போது செவ்வாய் மிதுனத்துக்கு போயிடுவார். எவ்வளோ இருக்கு பாருங்க. செவ்வாய் மிதுனத்துக்கு போனால் அங்கிருந்து நான்காம் பாறையில் சூ இந்த மிதுன மாதத்தில் கொடுத்து ஆணி மா அந்த இடத்துல சாரி புரட்டாசி மாதத்தில் சூரியன் உங்களுக்கு கண்ணி கண்ணியில் உட்காந்துருப்பார். அதோட கூட உட்காந்து சூரியனோட சுக்கிரன் உட்காந்துருப்பார், கேது உட்காந்துருப்பார். அந்த செவ்வாய் நாலாம் பார்வை பார்க்கும். எவ்வளோ இருக்கு பாருங்க. அதே சமயத்தில் அந்த குருவும் தன்னுடைய பார்வை, குரு தனியாக இருப்பார், தன்னுடைய பார்வையை பார்ப்பார். அப்போ குரு வக்கரமாயிடுவார் இன்னைக்கு இந்த பீரியடில். இப்போதைக்கு வேண்டாம் அதெல்லாம். நமக்கு வந்து ஜோடியாக் பெட்டில் எப்படி போனாலும் இந்த ரெண்டு பேரும் நகர போதில்லை, ஹாப்பியாக பார்த்துட்டு இருப்போம். எதுவும் இல்லை, நமக்கு வேண்டியது அவங்க மூலம் இது பண்ணிக்கிறாங்க. அவ பாடு இவங்க பாடு. நமக்கு வந்து சாதாரண ஜீவனம்தான். நமக்கு வேண்டியது என்ன உண்டோ தரா கிடைக்கும். குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு திறமை இருக்கும். அரவணைச்சின் போ பாக்கியம் இருக்கும். குழந்தைகளுடைய நலன் நன்னா இருக்கும். அவங்களோட அடிக்கடி உறவாடக்கூடிய தொடர்பு நடந்துகிட்டே இருக்கும். வெளிநாடு சர்வசாதாரணமாக இருக்கும். இப்படிலாம் இருக்கக்கூடிய பாக்கியத்தை மேஷராசி பெற்றிருக்காங்க.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.